ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் Agri pandian பேசுகிறேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈரானோட பிரதமர் இப்ராஹிம் ரைசி அவர் இறந்துட்டார் இல்லைங்களா? ஸோ அவர் இறந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு நாட்களுக்கு மேல ஆகுது. இப்ராஹிம் ரைசி இவர் வந்து விமான விபத்துல இறந்துட்டார் இல்லையா? இதுக்கு என்னென்ன காரணங்கள், என்னென்ன சந்தேகங்கள் அப்படின்றது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதிகாரப்பூர்வமா இவர் எப்படி இறந்தாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஈரான் அரசு சொல்லியிருக்கக்கூடியது, உறுதிப்படுத்தியிருக்கக்கூடியதுன்னு என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, முதல் வந்து மோசமான வானிலை காரணமா தான் இந்த ஃபிளைட் ஆக்சிடென்ட் நடந்திருக்குன்னு அவங்க சொல்றாங்க. அதாவது அஜர்பைஜான் நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா அணைகள் திறந்து வைக்கக்கூடிய நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு அதுக்கப்புறம் ஈரான் திரும்பும் வழியில மிகவும் மோசமான வானிலை காரணமா இந்த ஆக்சிடென்ட் நடந்திருக்கு அப்படின்னு ஃபர்ஸ்ட் முதல் தகவல் அறிக்கை சொல்றாங்க. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு கேள்வி, அதாவது இந்த இப்ராஹிம் ரைசி டிராவல் பண்ண ஹெலிகாப்டரோட அதோட சேர்ந்து ரெண்டு ஹெலிகாப்டர் வந்து பறந்துருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த ரெண்டு ஹெலிகாப்டர் மட்டும் இந்த மோசமான வானிலை காரணமா எப்படி ஆக்சிடென்ட் ஆகாம தப்பிச்சிருச்சு, இப்ராஹிம் ரைசி டிராவல் பண்ண இந்த ஹெலிகாப்டர் மட்டும் எப்படி ஆக்சிடென்ட் ஆச்சு அப்படின்னு ஒரு சந்தேகம் வருது. ஸோ இதுக்கு ஈரான் அரசு பிரிவு கொடுக்கக்கூடிய பதில் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, இந்த இப்ராஹிம் ரைசி அவர்கள் பயணம் செஞ்ச ஹெலிகாப்டர் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல தயாரிக்கப்பட்டது. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளைட் ரொம்பவும் பலவீனமான சூழ்நிலை இருந்தது. அதாவது ஒரு நாட்டோட பிரதமர் டிராவல் பண்ணக்கூடிய அந்த ஹெலிகாப்டர் வந்து எதுக்கு இவ்வளோ ஒரு பழைய ஹெலிகாப்டரை டிராவல் பண்றாரு, இவ்வளோ பலவீனமான ஹெலிகாப்டரை டிராவல் பண்ணக்கூடிய காரணம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ஹெலிகாப்டர் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்கா தயாரித்த ஹெலிகாப்டர் தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல அமெரிக்கா தயாரித்த இந்த ஹெலிகாப்டர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்ராஹிம் ரைசி வந்து டிராவல் பண்ணியிருக்காரு. இத்தனை வருஷமா ஹெலிகாப்டர் கூட மாத்தல அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான காரணம் ஒரே ஒரு சிம்பிளா சொன்னுங்க. அதாவது ஹெலிகாப்டர் தயாரிக்கக்கூடிய நிறுவனங்கள்னு வந்து பார்த்தீங்கன்னா உலகிலே அமெரிக்கா தான் முதலிடம். ஸோ இந்த ஈரானோட கொள்கைகள் வந்து அமெரிக்காவோட கொள்கைகளுக்கு எதிராக இருக்கிறதுனால எந்த விதத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஈரானுக்கு வந்து அமெரிக்கா சப்போர்ட் பண்றது கிடையாது. அதனால ஒரு ஹெலிகாப்டர் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஈரானுக்கு நாங்க தயாரிச்சு கொடுக்க மாட்டோம் அப்படின்றதுல அமெரிக்கா உறுதியா இருந்திருக்காங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் தயாரிக்கப்பட்ட பழைய ஹெலிகாப்டர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்ராஹிம் ரைஸ் வந்து டிராவல் பண்ணியிருக்காரு. ஸோ இப்போ ரீசெண்டாக எவ்வளோ டெக்னாலஜி வந்துச்சு ஹெலிகாப்டர்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது ஹெலிகாப்டர்னா எந்த அளவுக்கு டெக்னாலஜி பின்னால இருந்திருக்கும் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. சரி, ஆதாரபூர்வமா என்னென்ன விஷயங்கள் இப்ராஹிம் ரைஸோட அந்த மரணத்துக்கு காரணமா இருந்தது அப்படின்றத பார்த்துட்டோம். இஸ்ரேல் மீது எதுக்காக சந்தேகப்படுறாங்க, இஸ்ரேல் இப்ராஹிம் ரைசியை கொல்லப்பட வேண்டிய காரணம் என்ன, அவசியம் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சமீபத்துல வந்து பாத்தீங்கன்னா இஸ்ரேலுக்கும் ஹமாஸ்க்கும் இடையே வந்து போர் நடந்துட்டு வருது. இது உலகமே அறிஞ்ச விஷயம். இந்த போர்ல வந்து பாத்தீங்கன்னா ஹமாஸ்க்கு ஆதரவா ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி வந்து செயல்பட்டிருக்காரு. அதாவது ஹமாஸ்ல இருக்கக்கூடிய லெபனான் அமைப்பை சேர்ந்த ஹிஸ்புல்லா அமைப்புக்கு வந்து பாத்தீங்கன்னா ஈரானுடைய அதிபர் இப்ராஹிம் ரைசி ஆயுதம் வந்து வழங்கியிருக்காரு, சப்போர்ட் பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட் இதை கேள்விப்பட்ட இஸ்ரேல் என்ன பண்ணியிருக்காருன்னா, இஸ்ரேல் அதிபர் ஈரானோட, அதாவது ஹமாஸ்ல இருக்கக்கூடிய ஈரான் ராணுவ அமைப்புன்னு ஒரு அமைப்பை வந்து இப்ராஹிம் ரைசி வச்சிருக்காரு. அந்த ராணுவ அமைப்பு மேல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஏவுகணை அட்டாக்கை வந்து பண்ணியிருக்காங்க. அந்த ஏவுகணை அட்டாக்ல வந்து பாத்தீங்கன்னா ஈரான் ராணுவ பிரிவை சேர்ந்த ஒன்பது பேர் வந்து இறந்துருக்காங்க. தலைமை தளபதி ஒருத்தரும் வந்து பாத்தீங்கன்னா இறந்திருக்காரு. ஸோ இந்த மாதிரி விஷயம்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசிக்கு வந்து ரொம்ப கோபத்தை உண்டு பண்ணியிருக்கு. உடனே இப்ராஹிம் ரைசி என்ன பண்ணியிருக்காருன்னா, ஈரான்ல இருந்து இஸ்ரேலுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஏவுகணை தாக்குதல் நடத்தியிருக்காரு. இஸ்ரேல்ல இருக்க அந்த டோம் சிஸ்டம் வந்து பாத்தீங்கன்னா ஈரான் அனுப்பிச்ச அந்த ஏவுகணை தாக்குதல் வந்து தடுத்து நிறுத்தி சேஃப்டி பண்ணியிருக்கு. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா இஸ்ரேல் ஒரு மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாகல. இந்த ஏவுகணை தாக்குதலுக்கு அப்புறம் இஸ்ரேல் என்ன பண்றாங்கன்னா நேரடியா ஈரானுக்கு வந்து இன்னொரு அட்டாக் கொடுக்குறாங்க. இன்னொரு ஏவுகணை தாக்குதலை வந்து ஈரானுக்கு வந்து அனுப்புறாங்க. அதுவும் எங்க அடிக்கிறாங்கன்னா ஈரானோட யுரேனியம் செறிவூட்டல் மையத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஏவுகணை தாக்குதல் நடத்துறாங்க. ஸோ உலகமே வந்து பாத்தீங்கன்னா இந்த தாக்குதல்ல ரொம்பவே வந்து பயந்துட்டு இருந்தாங்க. ஏன்னா யுரேனியம் செறிவூட்டல் மையம் வந்து தாக்கப்பட்டு தகர்க்கப்பட்டு இருந்தா அது எப்பேற்பட்ட விளைவுகளை ஏற்படுத்தியிருக்குன்னா உலக அளவுல ஒரு மிகப்பெரிய விளைவு வந்து ஏற்படுத்தியிருக்கக்கூடியதுதான் இந்த ஏவுகணை தாக்குதல். ஆனா இதுலயும் அதிர்ஷ்டவசமா ஒரு பெரிய தாக்குதல் வந்து ஈரானோட அந்த உளவு பிரிவு மூலியமா தடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் போயிட்டு இருக்கிற சூழ்நிலையில தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஈரானோட பிரதமர் இப்ராஹிம் ரைசி வந்து ஃபிளைட் ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாரு. இதுல மிக முக்கியமாக குறிப்பிட வேண்டிய விஷயம் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த இப்ராஹிம் ரைசி ஃபிளைட் ஆக்சிடென்ட்ல டெத் ஆகிறதுக்கு டூ டேஸ்க்கு முன்னால இஸ்ரேல் பிரதமர் வந்து ஒரு ஓப்பன் டாக்கா ஒரு அறிவிக்கை விடுறாரு. அது என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, கூடிய சீக்கிரம் வந்து ஈரானுக்கு நாங்க பதிலடி கொடுப்போம், ஈரானோட பிரதமருக்கு நாங்க வந்து பதிலடி கொடுப்போம், அவர் வந்து கூடிய சீக்கிரம் அழிச்சிடுவோம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஓப்பன் டாக் ஒன்று ஒரு ஃப்ளோவில் கொடுத்துட்டு இருக்கிறாரு இஸ்ரேல் பிரதமர். ஆனா இப்ப இந்த ஆக்சிடென்ட் நடந்ததுக்கு அப்புறம் இஸ்ரேல் பிரதமரே என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்களுக்கும் ஈரானோட பிரதமர் இப்ராஹிம் ரைசி அவர்களோட ஆக்சிடென்ட், இந்த ஃபிளைட் ஆக்சிடென்ட்டுக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது அப்படின்னு வந்து ஒரு அறிக்கையை விட்டுருக்காரு. இவங்க இஸ்ரேல் என்னதான் வந்து எங்களுக்கும் இந்த ஃபிளைட் ஆக்சிடென்ட்டுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொன்னாலும் நிறைய பேர் இந்த ஃபிளைட் ஆக்சிடென்ட்டுக்கும் இஸ்ரேலுக்கும் ஒரு மிகப்பெரிய சம்பந்தம் இருக்கு அப்படின்னு தான் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து சந்தேகத்துக்கு இடம் அளிக்கும் வகையில இதான் இருக்கே தவிர அதிகாரப்பூர்வமா எந்த ஒரு விஷயமும் வந்து இப்ராஹிம் ரைசியோட மரணத்துக்கு இஸ்ரேல் தான் காரணம்ன்றதுக்கு எந்தவித எவிடன்ஸுமே இல்லை அப்படின்றது தான் உண்மை.